வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பார்த்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சீட்டுக்கு மேல வந்து திமுக கூட்டணி வந்து வெற்றி வாய்ப்பு. இது எப்படி பாருங்க? திருச்சியிலையுமே வந்து
இது ஏற்கனவே தேர்தல் களத்துல நாங்க பிரச்சாரம் செய்யும் போது இதான் நாங்க சொன்னோம், நாங்க நம்பிக்கையோட இருந்தோம். ஏன்னா களத்துல ஜனங்களை போய் சந்திக்கும் போது தமிழக அரசு மேல, குறிப்பா நம்முடைய முதலமைச்சருடைய அவருடைய செயல் திட்டங்கள், அவருடைய குறிப்பா ஏழை எளிய ஜனங்களுக்கு உண்டான நிறைய சிறப்பான திட்டங்களை இந்த மூணு வருஷத்துல கொண்டு வந்தது. இந்த அரசாங்கம் நல்லா செயல்படுங்கிற ஒரு வந்து நாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஈடு ஈடுபட்டு நாங்க அதை நாங்க பார்த்தோம். அதனாலதான் நாங்க சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் நம்ம நம்முடைய கூட்டணி தான் வெற்றி பெறும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அன்னைக்கு தேர்தலுடைய நீங்க சொல்ற மாதிரி எக்ஸிட் போல்ஸோட இது அப்படிதான் வருது. பட் அதே நேரத்துல வந்து உங்களுக்கு இந்தியா முழுவதும் அவங்க என்டிஏ வந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு முன்னூத்தி அறுபது சீட் வரைக்கும் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி வந்திருக்கு. பட் ஏன்னா நாளான்னைக்கு நீ நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருப்போது, தெரிஞ்ச பிறகு நம்மளுடைய அதை கருத்துக்களை நம்ம சொல்லலாம், முழுமையாக நம்ம சொல்லலாம்.
திமுக ஆட்சிக்கு வந்தாலே சமூக விரோதிகள் சட்டத்தை கையில் எடுக்கிறாங்க.
அதாவது கேளுங்க,
திமுக ஆட்சிக்கு வந்தாலே சமூக விரோதிகள் சட்டத்தை கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இபிஎஸ் வந்து
அண்ணன் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய தலைவர், அவர் எதிர்கட்சி தலைவரை அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்ல சொல்லிட்டு இருக்கிறாரு. எல்லா இதுக்கு முன்னாடி அவங்க அதிமுக ஆட்சியிலேயே இது மாதிரி இந்த சட்டத்துக்கு இந்த சட்டத்துக்கு புற புறமான விஷயங்கள், இதே மாதிரி பிரச்சனைகள், அதாவது நீங்க பெண்களை எதிர்த்து எதிரான குற்றங்களா இருக்கட்டும், இல்லாட்டி போதைப் பொருள் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், அந்த அரசாங்கத்தில் நடந்தது. அது அது வந்து என்னன்னா நீங்க அவங்க அதிமுக ஆட்சியில முழுமையா அது நடக்கலன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அங்கே அப்பயே பிரச்சனை நடந்துட்டு தான் இருந்தது. இப்போ ஒரு எதிர்கட்சியா இருக்கலாம், ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, அதை நம்ம பொருட்படுத்த வேண்டாம் என்னுடைய கருத்து.
மதுவுக்கு எதிரான போராட்டங்கள்ல வந்து மதிமுக முன்னெடுக்கும் தற்போதுள்ள சூழ்நிலை.
இல்லை, நாங்க என்னைக்குமே பொறுத்த வரைக்கும் மதுவுக்கு எதிரான ஒரு இயக்கம் தான் மதிமுக. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் அது கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து அந்த மது வந்து தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் அகற்றப்பட வேண்டும்ங்கிறதா அது தலைவர் வைகோடைய கருத்து, மதிமுகவின் கருத்து. அது எந்தவித அதுல எங்களுக்கு சமரசம் அதுல கிடையாது. இருந்தபோது நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு கிட்ட நாங்க என்னன்னா கோரிக்கை வச்சிருக்கோம்னா, படிப்படியா இந்த மதுவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மதுவில்லாத ஒரு தமிழ்நாடு உருவாக்கணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை இருந்தது.
சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் இவங்க மாதிரி ஆட்கள் மீது வந்து தமிழக அரசு வந்து ரொம்ப வந்து இரும்புக்கரம் கொண்டு அடக்குற மாதிரி ஒரு பார்வை. ஏன்னா தவறு செய்யறவர்கள் மேல கூட கூட இவ்வளவு பெரிய அந்த குற்றத்துக்கு கூட வந்து இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தாங்கன்னு தெரியல. சின்ன சின்ன தண்டனைகளுக்கு வந்து இதுக்கு ஒரு குற்றங்களுக்கு வந்து பெரிய தண்டனைகள் கொடுக்குற மாதிரி இருக்கு.
அதாவது இன்னைக்கு ஒரு இன்னைக்கு சோசியல் மீடியா, குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி யூடியூபா இருக்கலாம், இல்லாட்டி என்னன்னா இன்னைக்கு ஒரு சென்சார்ஷிப் இல்லைங்க. இன்னைக்கு யாரை பத்தி யாரை வேணா என்ன வேணா கருத்துக்கள் சொல்லலாம்னு இருக்கும்போது அது ஒரு சில வரம்புகள் தாண்டும் போது அது தனி மனிதனையும் சரி இயக்கங்களையும் சரி தவறான செய்திகள், எந்தவித யூகங்களை வச்சு ஒரு தவறான செய்திகள் பரப்பப்படும் போது அது அந்த குடும்பங்களையும் சரி தனிப்பட்ட மாதிரி மனிதர்களை ரொம்ப பாதிக்குது.
அதே நேரத்துல வந்து என்னன்னா, இன்னைக்கு பத்திரிகையாளருங்கிறது ஒரு காலத்துல வந்து பத்திரிகைங்கன்னா பத்திரிகை உலகங்கிறது டிவி, நீங்க டிவி சேனல்ஸ் இருக்கும், உங்களுக்கு செய்திகள் இருக்கும், இல்லாட்டி பத்திரிகை இன்னைக்கு தந்தியா இருக்கட்டும், தினமலரா இருக்கட்டும், தினமணியா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுல அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எடிட்டோரியல் இருக்கும், ஒரு சென்சார்ஷிப் இருக்கும். சரி, இந்த செய்தி பொறுத்த வரைக்கும் நம்ம போட வேண்டாம், இது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் ரொம்ப இருக்கு, இல்ல இது வந்து தவறான ஒரு வதந்தியை வச்சு இதை வந்து செய்திகள் சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு விஷயம். சோசியல் மீடியானால சாதாரண எளியவருடைய குரல் வந்து இன்னைக்கு வெளியே இன்னைக்கு உலகத்துக்கு ஒரு தப்பான விஷயம் வந்து இன்னைக்கு உலகத்துல வந்து தெரிய தெரியப்படுது தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்பு. சாதாரண ஜனங்களுக்கு கூட ஒருத்தர் பிரச்சனை சாதாரண பிரச்சனையா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையோ யாரோ ஒரு தவறு செய்யறாங்கன்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது செய்யறதுக்கு சோசியல் மீடியா ஒரு பயன்படுது. பட் அதே வேளையில என்னன்னா, சில சமயங்கள் வந்து ஒரு ஒரு தனி மனிதனையோ இல்லாட்டி ஒரு இயக்கத்தை பத்தியோ ஒரு தவறான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருந்து அவங்கள அப்படியே டிஸ்கிரெடிட் பண்றது செய்யறது அரசியல் ரீதியாகவும் சரி தனிப்பட்ட விஷயம் பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு வரைமுறை இருக்கணும். அது அது என்னோட அதுதான் என்னுடைய கருத்து. பட் அந்த இது பத்தி நான் பேச விரும்பல. நான் நீங்க சொல்ற குறிப்பிட்ட savukku shankar வச்சு நீங்க கேட்கறீங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பல.
இந்த மாதிரி சோசியல் மீடியான்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து பிரட்டம் கொடுத்து நிறைய.
அதை நீங்க மஞ்ச பத்திரிகைகள் வந்து ஒரு எல்லா காலத்துலயும் இருந்திருக்கு. நீங்க வந்து அந்த அதை அந்த பத்திரிகை உலகத்தையே வந்து பத்திரிகை உலகம் வந்துங்கிறது ஒரு புனிதமான ஒரு இது. ஆனா அதுலயும் கருப்பாடுகள் இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அதுலயும் இருக்கதான் செய்யறாங்க. நீங்க சொல்ற மாதிரி அதை பிளாக்மெயில் பண்ணி செஞ்சு இதை ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து விஷயங்களும் இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. பட் அது கருப்பாடுகள் எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. நம்ம அதை அதை தவிர்க்க அவங்கள இருக்கதான் செய்வாங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அது போன்ற ஆஹ் இவங்களை தவிர்க்கிறது நல்லது.
இப்ப வட இந்தியா அப்படின்னா, இப்ப ஏற்கனவே இருந்து பிஜேபி வந்து கொஞ்சம் அங்க வந்து ஆளுமையா இருந்தாலுமே இந்த தேர்தல்ல வந்து இந்த பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு கூடுறதுக்கு காரணம் வந்து அது வந்து அந்த கோயில் திறந்தது வந்து ஒரு பெரிய காரணமா சொல்லலாம் வட இந்தியாவுக்கு. அது எப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அதே சமயத்துல கேரளாலையுமே வந்து அவங்க ஓட்டு சதவீதம் பாஜக கூடும்.
தேர்தல் களத்துல வந்து தேர்தல் களமா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் எப்பயுமே வந்து விவாதங்கள் வந்து மக்களை சார்ந்த அடிப்படை விஷயங்களை பத்தி தான் இருக்கணும். உங்களுக்கு வேலையின்மை, இதை இல்லாட்டி பணவீக்கம், இல்ல ஜனங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள், கல்வியா இருக்கட்டும் மருத்துவமா இருக்கட்டும், இது மாதிரிதான். ஒரு இயக்கமோ ஒரு நபரோ இது செஞ்சாரா செய்யலையா, சரியா செய்யலையா, அந்த இயக்கத்துக்கோ அந்த நபருக்கும் ஓட்டு போடக்கூடாது. நீங்க வாக்குகள் கேட்கும் போதோ நான் இதை நான் மக்களை சார்ந்த அடிப்படை விஷயங்கள், குடிநீர் பிரச்சனை, இது மாதிரி அடிப்படை விஷயங்களை பத்தி சொல்லிட்டு எனக்கு நீங்க வாக்கு போடுங்கிறதா இருக்கணும். ஆனா முதல் முறையா நான் பாக்குறேன் நானு இந்த இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு இன்னைக்கு மத்திய ஆட்சியில் இருக்கிற பாஜகவா இருக்கட்டும் இல்லாட்டி நம்ம பிரதமரா இருக்கட்டும், முழுமையா அவர் இந்த பத்து வருஷம் அவர் என்ன செஞ்சாங்க, அந்த அரசாங்கம் என்ன செஞ்சது, நீங்க வேலை வாய்ப்புகள் எத்தனை உருவாக்குனாங்க, பணவீக்கத்தை பத்தி ஒரு ஒரு இது எதிர்கட்சிகள் ஒவ்வொரு நாளும் அது கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இந்த பத்து வருஷம் இதெல்லாம் நீங்க செஞ்சீங்களா, நீங்க நீங்க பெட்ரோல் டீசல் உடையதா இருக்கட்டும், இல்லை சமையல் எரிவாயு உடைய இதா இருக்கட்டும், உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க மக்களை பாதிக்கிற அடிப்படையான விஷயங்கள். இன்னைக்கு படிச்ச இளைஞர்களுக்கு இன்னைக்கு படிச்ச அந்த படிப்புக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு இருக்கும்போது அதை பத்தி எல்லாம் பேசாம மதத்தை பத்தியும் ஜாதியை பத்தியும் மக்கள் மத்தியில ஒரு பிரிவினை உருவாக்குற அந்த மாதிரி பேச்சுகள் பொறுத்த வரைக்கும் இதுதான் இருந்தது. இது வந்து என்னன்னா, நான் வந்து இப்போ ஒரு ஒரு கோயில், இப்போ நானும் இந்து மதத்தை சார்ந்தவன் தான், கோயிலுக்கு கும்பிடுறேன், நான் அந்த கோயிலை கும்பிடு கடவுளை கும்பிடுறவன் தான். பட் அதே நேரத்துல அரசியல்ங்கிறது வந்து மதத்தை தவிர்த்து ஜனங்களுக்கு போய் செய்ய வேண்டிய அடிப்படை கடமைகளை பத்தி விவாதங்கள் தான் இருக்கணும்னு சொல்றேன் நான். இன்னைக்கு இரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஜனங்க எப்படி தேர்தல் பரப்புரையில எதை நம்ம நம்மளோட இந்தியா கூட்டணியோடைய நாங்க வாதங்கள் வச்சோம், இங்க அவங்க பாஜக அணி அவங்களுடைய வாதங்கள் வச்சிருந்தாங்க, எப்படி ரிசல்ட் வந்து பார்த்து சொல்ல முடியும்? வட இந்தியாவுக்கு வெயிட் பண்ணணும். நன்றி நன்றி நன்றி.